F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி வந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இந்த வாரம் முழுக்க இந்த திருபுவனம் இளைஞர் அஜித் கொலை வழக்கு எல்லாரும் பிஸியாக இருந்ததால பின்னணியில் ஒரு முக்கியமான அரசியல் சந்திப்பு நடந்தது. இது இது பெரிய அளவுக்கு அது அரசியல் வட்டாரத்தில் இது அதிர்வலை ஏற்படுத்தி எதுன்னா, திரு செல்வ பெருந்தகை ராமதாஸ் சந்திச்சு வந்திருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலுக்கு தமிழ்நாட்டு அரசியல் இருந்த இருப்பவர்களுக்கு தெரியும் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் வரதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் இருந்தாரு அப்படின்னு. ஸோ இப்போ ராமதாஸ் சந்திக்கிறது மூலியமா அவரோட பழைய கட்சிக்கு அவர் பெரிய செக்மெண்ட் வச்சிருக்காரா?
முதல்ல தம்பி திருப்புவனம் விஷயத்துல தவறு செய்த அனை அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம்
அது whoever may be, however big he is, அதை தமிழக முதல்வர் அதை சரியான நடவடிக்கை எடுப்பாருன்னு நான் நம்புறேன். அவரே அதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறாரு.
ம் ம்
இதுல தம்பி ஹரி நாடார் அந்த களத்துக்குள்ள நிற்கிறத தம்பியை பாராட்டுறேன்.
ம்
நடராஜன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எல்லாரும் அஞ்சி ஒடுங்கிய போது நாடார் சமுதாயத்திற்காக குண்டாஸ் ஆக்ட்ங்கிற ஒரு தியாகத்தை செய்தவன் தம்பி ஹரி நாடார்.
ஓகே.
அவனோட அந்த பழிவாங்கலுக்கு தான் நாங்க திருப்பி அரசியல் ரீதியாக அங்க நர்வலை செய்தோம். இன்னைக்கும் தம்பி இந்த திமுக ஆட்சி காலத்துல நடந்த இந்த லாக்அப் டெத்துக்கு ஒரு நாடார் இளைஞர் இறக்கப்பட்டதுக்கு தம்பி ஹரி நாடார் சமூக உணர்வோட களத்துக்குள்ள நிற்கிறத தம்பிக்கு என் பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். போராளியான தம்பி ஹரி நாடாருக்கு என் பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். இதுல
அதான் இப்போ இந்த வாரத்துல வந்து செல்வ பெருந்தகை ராமதாஸ் சந்திப்பு இதோட அரசியல் முக்கியத்துவம்.
இது காங்கிரஸ் டெல்லி தலைமையிலிருந்து வந்த ஒரு இது. அமித்ஷா தமிழ்நாட்டில் NDA பலப்படுத்த நினைக்கிறார்.
ம்
அந்த சூழ்நிலையில காங்கிரஸ் வந்து NDA பலகீனப்படுத்தி இந்தியா கூட்டணியை பலப்படுத்த நினைக்கிறாங்க. காங்கிரஸ் டெல்லி தலைமை கூட டாக்டர் ராமதாஸுக்கு பெரிய ஒரு கான்டாக்ட் இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க டெல்லி நண்பர்கள்ல கேட்டுதான் முடிவு பண்ணுவோன்னு அவரு சொன்னார்.
ம் ம்
சூழல் கலைஞர் வந்து காங்கிரஸுக்கு பதினாறு கொடுத்துட்டு டாக்டர் ஐயாவை ஜெயலலிதா மடியில கட்டிட்டாருங்கிற மாதிரி அதிமுக அணிக்குள்ள அனுப்பிட்டார். அது அவங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுத்தது. என்றாலும் இந்த லாபி கூட உள்ள டாக்டருக்கு கான்டாக்ட் வந்து அப்படியே தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டாக்டர் காங்கிரஸ் கூட போனாலும் போவேனே தவிர பாஜக கூட போக மாட்டேன்னு சொன்னார். கம்பல்சன்ல தான் பாஜக அணிக்குள்ள திரும்ப வந்தார்.
ம்
அது கூட மாநில அணி, மாநில டிமாண்ட்ஸு அது அதெல்லாம் அன்புமணிக்கு அன்னைக்கு பிடிக்கல. அவருக்கு ஸ்பேஸை பார்த்தாலே அது தெரியும் அந்த பத்தொன்பது கூட்டணி. ஸோ டாக்டருக்கும் டெல்லி காங்கிரஸ் லாபிக்கும் ஒரு கான்டாக்ட் வந்து தெளிவாகவே இருக்குது. அந்த லாபியோட ஒரு துணையோட NDA பலகீனப்படுத்தணும்னா அன்புமணி வந்து பாஜக சென்ட்ரிக்காட்டு ஓரளவு ஆதரவு வளையத்துக்குள்ள இருக்கிறார். அவரோட சில கருத்துக்கள்லாம் ஆதரவோட இருக்கிறார். அதே வேளையில டீலிமிட்டேஷன்ல பாஜக எதிரான கருத்தையும் அமித்ஷா பார்த்ததும் என்னவோ, சாரி குருமூர்த்தி பார்த்ததும் என்னவோ யாதோன்னு அவர் சொன்னாரு. இந்த கட்டத்துக்குள்ள செல்வ பெருந்தகை டெல்லி காங்கிரஸோட ஒரு அட்வைஸ்ல தான் அவர் செய்யறாரே தவிர திருமாவளவனுக்கு எதிராக அவர் சுயேட்சையா எதுவும் பண்றாருன்னு நான் நினைக்கல.
இல்லை சார், இப்போ வந்து காங்கிரஸ்க்கு வந்து இது சட்ட வணக்கம் நடக்க போக சட்டமன்ற தேர்தல், இதுல வந்து அணியை பெருசாக்கணும், அதெல்லாம் அவங்க அவங்க வந்து சீட்ஸ் நிறைய வேணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
இல்ல இல்ல அது டெல்லி
அதுவே நீங்க வந்து சைக்கிள் ஓட்ட வார சைக்கிள் ஓட்டலாம்னு சொல்லும்போது ராகுல் காந்தி சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டாலினை மீறி ராமதாஸ்க்கு ஒரு ரீச் அவுட் எப்படி பண்ணுவாங்க?
ஸ்டாலினை மீறி பண்ணல, ஸ்டாலினுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்றாங்க. ஸ்டாலினை ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கு தான் பண்றாங்க. அதுக்கு பிறகு தான் ஸ்டாலின் வந்து தேமுதிக மனசுல வச்சுதான் கூட்டணியில புதிய கட்சிகள் வருங்கிறத அவர் சொல்றாரு. ஸோ ஸ்டாலின் கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு எல்லா கட்சிகளுமே ஆவலா தான் இருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து பாமகல இப்ப ஏறத்தாழ ஒரு ஸ்பிளிட்டை நோக்கி போற மாதிரி தெரியுது. இப்ப ராமதாஸ் ராமதாஸோட பேச்செல்லாம் பார்க்கும்போது அப்போ ஸ்பிளிட்டை நோக்கி போச்சுன்னா ஒரு தரப்பு வந்து அதிமுக அணியிலும் இன்னொரு தரப்பு திமுக அணியிலும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது we not rush to we not rush to conclusion. அவங்க ஸ்பிளிட்டுக்கு தான் போவாங்களா, ஒன்னா நின்று பார்கெயின் பண்ணுவாங்களாங்களா, நம்ம முன்முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்துக்கு போக முடியாது. ரெண்டுக்குமே பாசிபிலிட்டிஸ் அதுல இருக்குது.
ம்
இதுல ஸ்டாலின் பொறுத்தளவுல பிக் அண்ட் சூஸுங்கிற லெவல்ல சூசரா இருக்கிறாரு. அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்கு கொண்ட கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியை கொண்ட விஜய பிரபார பிரபாகரனோட பிரச்சார வலிமையும் கொண்ட தேமுதிக தான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா புது கட்சிகள்ல இருக்கும்னு நான் கருதுறேன்.
இப்போ ஒருவேளை ராமதாஸ் ஹைப்போதெட்டிக்கலி ஸ்பீக்கிங், இப்போ ஒருவேளை ஒரு ஸ்பிளிட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து குறைந்த சீட்டுக்கு திமுகவுடன் கூட்டணி வந்தா சேலம் தருமபுரியில வெற்றி பெறுவதற்கு ஸ்டாலின்
எங்க வாரீங்கன்னு எனக்கு தெரியுது. திமுக கூட டாக்டர் ராமதாஸ் இருந்தா ஓகே.
ஏன்னா நீங்க ஏன்னா இல்ல இல்ல இது நீங்க சொல்ற ஒரு இது சொல்ல
எஸ், நான் சொன்ன தேரி தான், நான் சொன்ன தேரி தான், அந்த தேரி தான்
இல்ல தியரி மட்டும் இல்ல, இது வந்து ஆக்சுவலி ஃபேக்ட்.
ஃபேக்ட். ஃபேக்ட்
இந்த ஃபேக்ட் நீங்க கண்டினியூஸா சொல்லிட்டு ஃபேக்ட்னா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் இயர் லாபி வந்து ஒரு ஜாதிய வன்மத்தில் திருமாவளவனை இந்த கூட்டணி வெளியேறதுக்கு ரொம்ப முயற்சிக்கிறாங்க, ஸ்டாலின் தான் திருமாவளவன் வேணும்னு ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு அப்படின்னு நீங்க நீங்க தான் சொல்லிட்டு வர்றீங்க.
sure sure.
இப்போ அந்த லாபிக்கு இந்த மாதிரி மீட்டிங் ஒரு பெரிய ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்ல.
என்னோட கணிப்பு திருமாவளவனை தான் ஸ்டாலின் ரீட்டைன் பண்ணுவாருன்னு என்னோட கணிப்பு. கண்டிப்பா திருமாவளவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இருக்கும். அதனால தான் ஸ்டாலின் வந்து இருக்கவங்கள்ட்ட கலந்து பேசி தான் புதுசா வர்றவங்களை சேர்த்துக்கோங்கிற ஒரு கருத்தை ஸ்டாலின் சொல்றாருன்னு சொன்னா அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினை பொறுத்தவரை ப்ரியாரிட்டி is with VCK.
ம் ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல க-, கலைஞர் செய்த அது இன்று, இன்றைய சூழல்ல தவறுனா தவறா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை ஸ்டாலின் செய்வாரா, ரெண்டு பேரையும் கூட்டணி வச்சுக்கிறத?
அதுல பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. டோட்டலாக ரூட் அவுட் பண்ணல, பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு. எனக்கு அது தெரியுது உள்ளுக்குள்ள. இப்போ அதை ஓப்பனா பேச வேண்டியதில்லை.
பட் இப்போ விசிகேவோட பார்கெனிங் கெப்பாசிட்டி திமுகவோட அடிபட்டுச்சு.
அடிபட்டுச்சு அடிபட்டு பாமக ரெண்டா போனதுலேயே விசிகா பார்கெனிங் கெப்பாசிட்டி அடிபட்டு போச்சு. விசிகாவும் பாமகவும் ஒன்னா இருக்கிறதுல தான் பிரச்சனை, பொருந்தா கூட்டணியா வருமே தவிர ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருக்கிறதுல பிரச்சனை இருக்காது.
ம்.
மேலும் இன்னைக்கு சீமான் ப்ரோ பறையர் பொலிட்டிக்ஸை ஹெவியா பண்றதுனால ஸ்டாலினால விசிகாவை let down பண்ண முடியாது. அதுவும் கூடுதல் காரணம்.
ஓகே. ஏன்னா இப்போ ஓகே.
ரொம்ப ப்ரோ பறையர் பொலிட்டிக்ஸை சீமான் ஹெவியா பண்றார்.
ம், ம்.
இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல, உங்களுக்கு நீங்க
தெரியுது, தெரியுது. இல்ல, சீமான் மட்டும் இல்ல, பல கட்சிகள் அந்த ஓட்டுக்காக தான் வருது. நான் நீ, நீ உங்கள் பாஷையில் சொல்லணும், தமிழ்நாட்டில் வெற்றி வீரர்களா அவங்க தான் இருக்காங்க.
பண்ற ஆனால் சீமான்
வட தமிழ்நாட்டுல டிசைடிங் ஃபேக்டரா அவங்க தான் இருக்காங்க.
கண்டிப்பா அவங்க பொது தொகுதியில் அவங்க ஸ்டேக் ஹோல்டர் இல்லை, அதனால அவங்களுக்கு அந்த பலமும் கூடுதலா இருக்குது. குறிப்பா அவங்க நேற்று காட்டுமன்னார் கோயில் சீமான் மீட்டிங் கேட்டீங்களா?
கேட்கல.
கேளுங்க, உங்களுக்கு இன்னும் கூடுதல் லைட்ஸ் கிடைக்கும்.
இப்ப நீ-, நீங்க வந்து செல்வ பெருந்தகை வந்து இது வந்து, அஹ், திருமாவளவனுக்கு ஒரு, ஒரு, ஒரு காரணம் பண்ணதுக்காக பண்ண மாட்டேன்னு நீங்க, நீ-, நீங்க சொல்றீங்க. இது வந்து டெல்லி, டெல்லி தான் பண்ணுதுன்றீங்களே நீங்க நம்ம சொல்றீங்க. ஆனா செல்வ பெருந்தகை வந்து கடந்த காலத்துல அவருக்கும் திருமாவளவனுக்கு இஷ்யூஸ் இருந்திருக்குல்ல, அந்த இஷ்யூஸ் மனதில் வைத்து கூட
ஏன்னா அந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது செல்வ பெருந்தகை அதுக்குள்ள வந்திருக்கலாம். அவருக்கு தனிப்பட்ட முறையில டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆசிரியர்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனா ராகுல் காந்திக்கு இருபத்தி ஒன்பதுல வரக்கூடிய அந்த எம்பிக்கள் தான் முக்கியம்னு சொல்லும்போது செல்வ பெருந்தகை அந்த ஆசையை காட்டினார்னா இன்னொரு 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 சமூகத்தை சேர்ந்தவர் வந்து அங்க மாநில தலைவராக போறார், இல்ல இன்னொரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர் கூட மாநில தலைவராக அவங்க போட்டுருவாங்க.
ம்.
ஸோ செல்வ பெருந்தகை ராகுல் காந்தியோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நடக்கிறாரு. அதுதான் புரியாம விசிகாவில் சிலர் ரியாக்ட் பண்ணு பண்றது வந்து தேவையாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். Is their party, their rights.
அதாவது அப்புறம் ராமதாஸை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு உத்தரப்பிரதேச மாயாவதிக்கு இந்த ஒரு கிளைம் ஒரு காலத்துல இருந்தது. அஹ் என்னுடைய வாக்காளர்கள் நான் எங்க ஓட்டு போட சொல்றேனோ அங்க ஓட்டு போடுவாங்க, I have full control over my ஓட்டர்ஸ்னு. தமிழ்நாட்டில் வா ராமதாஸ்க்கு அந்த கண்ட்ரோல் அவர் ஓட்டர்ஸ் மேல இருக்குன்னு கருதப்படுது. அப்படி இருக்கும்போது அஹ் இப்போ வந்து பாமகல எடுத்துக்கிட்டு அன்புமணி விஜயோட ஒரு விஜய்க்கு டோர் ஓப்பன் பண்றாரு, அதிமுகவோட சேர்ந்திருக்காரு, திமுக அரசை விமர்சிக்கிறாரு. இவர் ராமதாஸ் வந்து செல்வ பெருந்தகையை பார்த்துட்டு திமுகக்கும் எங்க உட்கட்சி நடக்கிற பிரச்சனைக்கு எந்த எந்த இஷ்யூஸும் இல்லை. இது இல்லாமல் சீமானுக்கு வந்து மாமல்லபுரம் மாநாட்டுக்கெல்லாம் அழைப்பு விடுத்தாரு. ஸோ நாலாபுரம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாமகவோட இண்டிவிஜுவல் கிரெடிபிலிட்டி இந்த மாடர்ன் டே பாலிடிக்ஸ்ல என்ன இருக்கும்?
சீமானை பொறுத்தவரை டாக்டர் ஐயாவை ரொம்ப ப்ரொமோட் பண்றாரு, ப்ரொஜெக்ட் பண்றாரு. ஆனா கூட்டணி கிடையாது, நான் எட்டு சதவீதத்துல கூட்டணி போகல, இருபத்தெட்டு சதவீதம் வந்துகிட்டு நான் கூட்டணியை பார்த்துக்கிறேன்னு அவரு கான்பிடண்டா நிற்கிறாரு.
ம்
ஸோ அவர் வந்து பாமக நாம் தமிழர் கூட்டணியை வந்து அவுட்ரைட்டா அவர் இல்லை.
ம்.
அடுத்த அதை ஒரு ஆப்ஷனா டாக்டர் ராமதாஸ் முயற்சி பண்ணார். ஆப்ஷனா அதுக்கான ரேகைகள் அடையாளங்கள் தெளிவா இருக்குது.
ம். ம்.
அன்புமணி விஜய் ஒரு ஆப்ஷனா பண்ணது அரசியலில் சாதனை படைக்க வாழ்த்துக்கள். அந்த வார்த்தையில நான் தெளிவா சொல்றேன்.
ம்.
ஏன்னா அன்புமணி விஜய் ஒரு ஆப்ஷனா எடுக்கிறாரு, பன்னீர்செல்வம் விஜய் ஆப்ஷனா எடுக்கிறாருன்னு விஷயத்த நுணுக்கமா சொன்னது நான் தான்.
ம்.
ஏன்னா இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, யார் இதுக்குள்ள வராங்கன்னு தெரியும். சரி, ஓகே, அதுல பழைய பல சிக்கல் பிக்கல் பிடுங்கெல்லாம் வரும்போது அப்போ அவங்க உணர்வாங்க.
ம்.
எனிவே அந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வந்து அன்புமணி வராரு. டாக்டர் ராமதாஸ் அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியை சீமான் பக்கம் எடுக்கும்போது சீமான் இருநூற்றி பத்து நாலு தனிச்சுன்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ சீமான் ஆப்ஷனுங்கிறது வந்து அவரே தனிச்சுன்னு சொல்லும்போது அது ஆப்ஷன் ஆகாது. இதுதான் அண்ணாமலைக்கும் சிக்கலாச்சு.
ம்.
அண்ணாமலை வந்து பிஎம்ஓல சீமான் முதல்வராக சொல்லி பதினெட்டு எட்டு வந்து இருபத்தாறு போனா எடப்பாடி பதிமூணுக்கு போயிருவாருன்னு சொன்னா சீமான் அந்த இடத்துக்குள்ள மோடியை லேசா போயிருந்தாரு. பாஜகவை பிடித்த cups and lips there are so many ஸ்லிப்ஸ்ன்னு slip ஆகி அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு ரொம்ப இதா இருந்தாரு. அதே இடத்துலதான் இங்கேயும் வந்து டாக்டர் ராமதாஸ் ஆப்ஷனா ஓபன் பண்ணும்போது நான் இருபத்தி எட்டுல வந்துட்டு கூட்டணி போறேங்கிற அந்த ஒரு இதை தான் பதிலா சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இருநூற்றி பத்து நாலு அவர் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண போறாரு. பட் விஜயோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அன்புமணிக்கு ஒரு லிவரேஜை கொடுக்குது. இந்த லிவரேஜ் எடப்பாடி பழனிசாமிக்கு அன்புமணி இல்லாம வட தமிழகத்துல ஃபைட் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது அன்புமணி முப்பத்தஞ்சு சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் எடப்பாடி கிட்ட வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடலாம்.
அதுதான் சார், அப்ப நாலாபுரம் பேசிட்டு இருக்காங்கல்ல அப்பாவும் மகனும்.
எங்க நாலாவது புறம் பேசிட்டு இருந்தாலும் கூட திமுக அணிக்கு எதிர்ப்பே இல்லை. திமுக அணி கம்ஃபர்டபுளா இருக்குது. திமுக அணியை தாண்டி ரெண்டாவது இடம் யாருங்கிறதுக்கு ஒரு போட்டி இருக்கும் போது அன்புமணியும் விஜயும் சேர்ந்துட்டாங்கன்னா எடப்பாடிக்கு தொண்ணூறு சீட்ல ஒரு அறுபது சீட்லயாவது ரெண்டாவது இடம் சிக்கலாயிரும்ல வட தமிழகத்துல.
அந்த ஓட்டர்ஸ்க்கு, அவர் பாமக ஓட்டர்ஸ்க்கு இதுல எந்த கன்ஃபியூஷன் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க வந்து ராமதாஸோட அப்படி என்ன உங்கள் பார்வைன்னு சொன்னா வன்னியர் சமூகத்துக்கு என்றும் உண்மையாக இருந்தவர் ராமதாஸ். சார், ராமதாஸோட டிசிஷனுக்கு அவங்க
Is true to Vanniyars, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனாலதான் he is true to his caste. எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ண விரும்ப மாட்டாருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடிச்சு ஆணித்தரமா சொன்னேன். அதுதான் நடந்தது.
ம்.
இப்பவும் அவருக்கு அந்த எண்ண ஓட்டம் இருக்கும். ஆனா இதுக்குள்ள செல்ஃப் ஃபர்ஸ்ட்னு தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு வேளையில குமாரசாமி கவுடா, தேவகவுடா மாதிரி, முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ் மாதிரி நீரடித்து நீர் உலகுன்னு கூட போயிடலாம். தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வேறு வேறாங்கிற ரேஞ்சில தான் போகுது அது.
ம். இல்லை சார், ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து ஆன்டி பிஎம்கே ஓட்டுன்றது தமிழ்நாடு தேர்தல் களத்துல ஒரு பெரிய டாமினண்டா இருக்கு. நீங்களே அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பெரிய ஸ்ட்ராட்டஜியா பண்ணி கொடுத்துருக்கீங்க. தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்தே சொல்லியிருக்கீங்க. So pro one year and anti anti Ramadas strategy. இந்த ஸ்ட்ராட்டஜியில முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு விஜயகாந்த் அந்த ஆன்டி பிஎம்கே ஓட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு கிளைமெண்ட்டாக வந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவங்க வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் உயர்ந்ததுக்கு வந்து அந்த ஆன்டி பிஎம்கே பாலிடிக்ஸ் வந்து பெரிய அளவு கை கொடுத்தது. அதுக்கப்புறம் ஸ்டாலின் எடுத்த இந்த ஆன்டி பிஎம்கே பாலிடிக்ஸ் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எல்லாரும் பார்த்துருப்போம். தருமபுரியில ஸ்டா ஸ்டாலினும் உதயநிதியும் வந்து ராமதாஸ் அன்புமணியை வந்து விமர்சன பேச்செல்லாம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் எல்லாரும் தெரியும்.
பத்தொன்பதுல
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எல்லாரும் பார்த்தோம். ஸோ அந்த ஆன்டி பிஎம்கே ஓட்டுன்றது இன்னைக்கு திமுக கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ராமதாஸ் திமுக என்டர்டெயின் பண்ணுவாங்களா?
இல்ல, நீங்க கொஸ்டின் தான். ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சேலத்துல அதை அடிச்சாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சாரு. அது அவருக்கு பெரிய பலனை கொடுத்தது. எடப்பாடியில கூட எட்டாயிரம் ஓட்டு டாக்டரும் அன்புமணி அண்ணன் கூட இருந்தாரு. எடப்பாடியும் சேர்ந்து எட்டாயிரம் ஓட்டு கீழே தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் களத்துக்குள்ள.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து ஸ்டாலின் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் கரெக்ட்னு நான் நினைக்கிறேன். நாலு ஒன் இயர் கேண்டிடேட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். ப்ரோ ஒன் இயர் மனோஜ், விருதாம்பிகை, குரு ஃபேமிலி அந்த மெம்பர்ஸை வச்சு அதை பண்ணலாம். பனைம்பரத்துப்பட்டி ராஜேந்திரன் அனைத்து ஜாதிகளாட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வன்னியர், அவரை வந்து அந்த பெல்ட்டுக்குள்ள வந்து அமைச்சராக்கியிருக்காரு. அவர் இன்னும் பவர்ஃபுல்லாக கூட அவருக்கு கொடுத்துருக்கலாம் என்னோட பார்வையில.
ம்
இது லட்சுமணன் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. இன்னும் அவங்களோட பார்வை ஏதாவது கிறிஸ்தவ வன்னியர்களை ஏதாவது கிறிஸ்டின் போர்டுகளை என்டர்டெயின் பண்ணலாம். இப்படி ஒரு ப்ரோ வன்னியர் ஆட்டிடியூடை பண்ணி ஜெயலலிதா பாணியுள்ள அந்த ஸ்ட்ராட்டஜியே போதும்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப ராமதாஸ் வே வேண்டாம்னு நினைப்பாரு அவரு.
அது சில so many ifs and buts இருக்குது, அவ்வளவுதான். So many ifs and buts எல்லாத்தையும் ஓப்பனா நான் சொல்ல முடியாது வம்சி.
சரி, ஓகே. இப்போ இந்த நாடார் பாலிடிக்ஸ் வரும்போது முன்பு முன் எந்த ஆட்சியில் இல்லாத அளவுக்கு நாடார்கள் வந்து இந்த திமுக ஆட்சியில் பெரிய வெரி ஹைலி எம்போர்டா இருக்காங்க. அதனாலே என்னமோ தெரியல, இந்த திருபுவனம் இளைஞர் அஜித் மரணத்துல வந்து நான் ஒரு ஒரு சில திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சில நாடார் சக்திகள் வந்து திமுகவை கார்னர் பண்றாங்க.
கண்டிப்பா நீங்க வெங்கடேச பண்ணையார் வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் மேல போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாடாருக்கு மிக அதிக சீட்டு கொடுத்து ஆட்சிக்கு வந்தது நாடாரு அந்த அளவு எம்பவர் பண்ணல ஜெயலலிதாங்கிற அந்த கோபம் தான். அந்த கோபமும் உள்ளுக்குள்ள வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் இதுல வந்து பெரிய அளவுக்கு வெடிச்சுது. கலைஞரே ராதிகா செல்வின் கண்ணீருக்கு பயிர் சொல்லுங்கன்னு ராதிகா செல்விக்கு டிக்கெட் கொடுத்தாப்புல. ஜெயலலிதா வர வழி இல்லாம ஒரு கமிஷனை போட வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுலையும் நாம வந்து சரத்குமார் ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு ஆதரவா சிவந்தி ஆதித்தன் ரூட்ல போகும்போது நாம வந்து சரத்குமார் நாடார்களின் உணர்வுக்கு எதிராக போறாங்க. நாடார்களின் அறிவுத்தளத்தையும் அவங்க இன்டெலிஜென்ட் கம்யூனிட்டியும் சரத்குமாருக்கு சந்தர்ப்பவாதம் அரசியல் வியாபாரம் நிற்காது, நாடார் உணர்வுக்கு எதிராக போகக்கூடிய சரத்குமாரை நாடார்கள் புறந்தள்ளுவார்கள் நாம சொன்னோம். அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதி திருச்செந்தூர் தவிர நாடார் பெல்ட்டுக்குள்ள ஸ்ட்ராங் நாடார் பெல்ட்டுக்குள்ள சரத்குமாரால எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியல. எங்க கருத்துருவாக்கம் தான் மேல நின்னுது. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பிபி மினரல்ஸ் அதிபர் வைகுண்டராஜன் எக்மோர் ஆபீஸ்ல பார்க்கும்போது நான் என் நண்பர்கள் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப பெருந்தன்மையான மனிதர் வைகுண்டராஜன், அண்ணே நான் சிவந்தி ஆயிட்டேன், சரத்குமார் எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம அடிச்சு தகர்த்திட்டீங்களா அண்ணே நீங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் மட்டும் தகர்க்கலண்ணே, என் தம்பி ஆர் எஸ் எஸ் கண்ணன், கோசல்ராம், எத்தனையோ இளைஞர்கள், பிறஜாதி இளைஞர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் சேர்ந்தானே தகர்த்தோன்னு சொன்னேன். ஸோ நாடார் கம்யூனிட்டியோட அந்த அரசியல் போக்கு தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தெருக்கள்லே ஜாதி பேர் கூடாதுன்னு சொன்ன மகத்தான மாமனிதர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து சிவகங்கை மாவட்டத்துல முத்தரையர் சமூகத்தின் உணர்வை மதிச்சு பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்ச சூழ்நிலையில சசிகலா தினகரன் இவங்கெல்லாம் வந்து இன்னர் சர்க்கிள் இருந்தால பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்க. அப்போ நாங்க வந்து ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சிகள் ஆட்சி, கந்து வட்டிக்காரன் ஆட்சின்னு எல்லா இதுலையுமே வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிராக நாங்க கடுமையா களமாடணும். அது பெரிய போர்க்களமா இருந்து தொண்ணூத்தாறுல. அதுக்கு பிறகுதான் சரத்குமார் நாற்பத்தஞ்சு நாள் பிரச்சாரம் போனாரு. அண்ணன் அண்ணன் ரஜினிகாந்த் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, அதான் பீக் எல்லாமே வந்த ஒரு சூழ்நிலை. அதுல பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷனும் அதுக்குள்ள இருந்தது தொண்ணூத்தாறுல ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி Jayalalithaa R D team, Ravindran Duraisamy team நிமிந்து அடிப்பாங்க. தாணுலிங்க நாடார் வழியில வந்தவங்க. அவர் எம்ஜிஆர் கிட்ட இந்துக்களுக்காக உங்க போலீஸை போக சொல்லுங்க, இந்த மாவட்டத்துல எவன் மிஞ்சிடலான்னு பார்த்த ஒரு பெரிய தலைவர் எம்ஜிஆரே வந்து மிரண்டு போய் ஒரு முன்னாள் எம்பி எனக்கு நேருக்கு நேர் சவால் விட்டார்னு சட்டசபையிலே ஐயா தாணுலிங்க நாடார் இதை வந்து சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த இடத்துல மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் பெருந்தன்மை, இந்துக்கள் உணர்வை ஐயா எம்ஜிஆர் உணர்ந்தே நான் பாராட்டுறேன். அப்போ ஜெயலலிதா அம்மையார் இந்த வரலாறுலாம் தெரிஞ்சவங்க, இவங்க நமக்கு எதிராக ஃபைட் பண்றது மட்டுமில்ல மற்ற ஜாதிகளையும் எதிராக திருப்பிடுவாங்கிற சூழ்நிலை தான் கள்ள இருக்கக்கூடிய சாரியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு பெரிய கிரீடத்தை வச்சு டைல்யூட் பண்ணாங்க. அப்போ வெங்கடேச பண்ணையார் இஷ்யூனாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஆறுனாலும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணனாலும் சரி, ஜெயலலிதாவுக்கு ஒரு ஜாதி அரசியலை நாடார் சமுதாயம் தான் முகம் காட்டி எதிர்த்தது. இந்த தமிழ் மண்ணுல முத்தரையர்கள் களத்துல எதிர்த்தாங்க, நான் மறுக்க வரல. செல்வகுமார் முத்தரையர் கடுமையா களத்துல எதிர்த்தாரு, நான் மறுக்க வரல, அந்த தம்பியை நான் பாராட்டுறேன். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் எதிர்த்தாங்க, அதை நான் நான் பாராட்டுறேன். ஆனா முகங்காட்டி ஒரு ஒரு காம்ப்ரிஹென்சிவா தமிழக அளவுல அதை காட்டினது எங்க டீம் தான், கண்ணன், கோசல்ராம் மற்ற நண்பர்கள் தான் பண்ணணும். அந்த இது வந்து ஓட்டர்ஸ் மத்தியிலே பெரிய எஃபெக்டை கொடுத்தது. இப்ப இந்த இஷ்யூ வந்து ஆக்சிடென்டலா ரகுபதி சொல்ற மாதிரி நடந்த ஒரு இஷ்யூ என்றாலும் அதுல தண்டிக்கப்பட வேண்டிய அத்தனை குற்றவாளிகளும் இவர் அஜித்குமார் நாடார் இல்லாம என்ன ஜாதியா இருந்தாலும் சரி தண்டிக்கப்பட வேண்டும் நியாய உணர்வின் அடிப்படையில. அதுக்கு முதல்வர் வந்து யாரையும் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டார், நாங்க உறுதியாகவே நம்புறோம். முதல்வர் யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய போக்க கடைபிடிக்க மாட்டார் நம்புறோம். சிபிஐ இதையும் கேட்டுட்டார். சோ இது வந்து ரகுபதி கூறிய கருத்துக்கள் இதுல ஏற்புடையதான் நாடார் சமுதாயம் இதை பாக்குறாங்க.
ஸோ இதுல இதனால திமுக ஒன்றும் அதிருப்தி வராது.
குற்றவாளிகள் யாரையும் திமுக காப்பாற்றக்கூடிய முயற்சியில ஈடுபடக்கூடாது. ஏன்னா இது ஆக்சிடென்டல் தான். அவர் நாடாருன்னு அவரை திட்டமிட்டு ஜாதிய ரீதியா அங்க இது நடக்கல.
ம்.
வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர்ல நாடாருங்கிறதுக்காக நடத்தப்பட்டதான் சமுதாயம் உணர்றாங்க. அது காவல்துறை அதிகாரி காரணமா ஜெயலலிதா கூட இருந்தவங்க காரணமாங்கிறது மர்மம்னாலும் கூட அவர் நாடார், அவர் வந்து தாவூத் இப்ராஹிம் மாதிரி பெரிய லெவல்ல வந்துருவாருங்கிற லெவல்ல அவர் என்கவுண்டர் பண்ணப்பட்டதான் சமுதாயம் நினைக்கும் போது வந்து அதுல ஒரு போர் இருந்தது. சிபிஐ விசாரணை வேணும்னு நான் தான் மொத மொத கேட்டேன். மற்றவங்கெல்லாம் வந்து அரசுக்கு ஆதரவா இருந்த, ஏன் ஒரு வெளிப்படையா சொல்றோமே, தினத்தந்தி அதிபர் சிவந்தி ஆதித்தன், மாநில காவல் இதோட கூடிய சிபிஐ, அது என்ன சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை வேணும்னு நான் தான் கேட்டேன். அதை பெருசா பண்ணி விட்டது நான் தான். இத்தனைக்கு எங்க அமைப்பை சேர்ந்த நண்பர்கள் கலைக்கோட்டு உதயம், ஹரீஷ்ணன் போன்றவங்களாம் வந்து சிபிஐ விசாரணை கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேட்கணுமான்னு சொல்லும்போது நான் ஆலோசகராக இருந்தேன். நான் தான் சிபிஐ விசாரணை வேணும்னு மொத மொத கேட்டேன். அதுக்கு பிறகு ராமச்சந்திர ஆதித்தன் வந்து சுஷில்குமார் சிண்டே கூட நாடார்களுக்காக நின்னவர் வெங்கடேச பண்ணையாருன்னு ப ராமச்சந்திர ஆதித்தன் அன்னைக்கு அவர் கதிரவன் மாலை முரசு இந்த பத்திரிகை அதிபராக இருந்தாரு. அவர் வந்து அதை பெருசா இது பண்ணாரு. சோ அதோட தன்மைங்கிறது வந்து எதிரில் ஒரு தரப்பு இருந்தது. அதுல இப்ப எதிரில் எந்த தரப்பும் இல்லை. இப்போ ஆஹ் இது சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் வந்து ஒரு ஆக்சிடென்டலா நடந்த இதா தான் இருக்குமே தவிர மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் நாடார் கோயில் தான். அங்க நாடார் சமுதாயத்துக்கு எதிராக இன்னொரு சமுதாயம் சொல்லக்கூடிய அளவுக்கும் அங்க எதுவும் இல்லை.
ஆனா தமிழிசை போன்றவங்க இந்த கோயில் வாசல்லே வச்சு இந்த கொடுமை நடக்குது, இது ஆன்டி ஹிந்துத்வான்ற அந்த வலையை நடக்குது.
இல்ல அது அவங்க கேட்கறது தப்பு இல்லையா? இந்த இதுல கேட்கும் போது அவங்க கேட்கத்தானே செய்வாங்க. இந்த நாடார் சென்றிக்கா அதுல ஒரு நாடாருக்கு எதிரான ஒரு இதா இல்லை. ஒரு இளைஞர் அவர் என்ன ஜாதியை சேர்ந்தாலும் அவருக்கு அநீதி நடந்திருக்கு, கொடுமை நடந்திருக்குது. அந்த கொடுமைக்கு வந்து ஆஹ் தமிழக முதல்வர் வந்து காரணமான யாரையுமே காப்பாற்றக்கூடிய முயற்சியில தமிழக முதல்வர் ஈடுபடக்கூடாதுங்கிறதான் நம்மளோட பார்வை. இது வந்து வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டருங்கிறது அது வேற விஷயம்.
இது ஓகே, இறுதியா வந்து நீங்க ஒரு ஒரு லைட் நோட் தான் கேள்வி கேட்கிறேன். நீங்க கான்ஸ்டன்டா சொல்ற விஷயம் வந்து சீமான் வந்து நாடாரா இருந்தாலும் அவர் ஆன்டி நாடார் பாலிடிக்ஸ் தான் பண்றாரு.
நான் நாடார் பாலிடிக்ஸ் பண்றாரு சொல்லுங்க.
சாரி, ஓகே சரி, திரும்ப வரேன். சரி, நீங்க கான்ஸ்டன்டா சொல்ற விஷயம் வந்து சீமான் வந்து நாடாரா இருந்தாலும் நான் நாடார் பாலிடிக்ஸ் தான் பண்றாருன்னு. ஒருவேளை நான் நான் நாடார் பாலிடிக்ஸ் பண்றதாலேயோ என்னவோ அவர் திருபுவனம் போலையோ, விஜய் போயிட்டாரு, சி எடப்பாடியும் போன்ல கான்டாக்ட் பண்ணிட்டாங்க, பட் சீமான் போ போகாததுக்கு
என்னை பொறுத்தளவுல நாடாருக்கு எதிர்ப்புங்கிறது வந்து காமராஜ் ரெண்டு பிரதமரை கமாண்ட் பண்ணும்போது ஐயா ஆஹ் சாருஹாசன் ஒரு பெரிய தேசபக்தர் மகன், அவர் சொல்றது சரியான ஒரு உண்மைதான். ஒரு கயஸ்தா பிராமின் ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கால் மேல் கால் போட்டு கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு தமிழா நம்மகிட்ட சீஃப் மினிஸ்டரா இருந்தான்னு சொல்லும்போது ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் உருவாச்சுங்கிறது உண்மை. அதுக்கு திகாவில இருந்து வந்த எம் கே டி சுப்பிரமணியம், நாத்திகம் ராமசாமி போன்றவங்கெல்லாம் காங்கிரஸ் கூட்டத்திலே வந்து காமராஜ் நாடார் வாழ்கன்னு சொல்றதும் மற்ற தேசபக்தர்களுக்கு ஜாதி கடந்து காமராஜோட தியாகத்தையும் அவருடைய நிர்வாக திறமையும் பாராட்டினவனுக்கு அது ஒரு எரிச்சலை கொடுத்திருக்கும். அந்த பார்வையை நான் வைக்கிறேன். அதற்கு பிறகு ஆண்டி நாடாருங்கிறது வந்து ஒரு லெவலுக்குள்ள அது சுருங்கி சுருங்கி போச்சு. ஏன்னா நாடாரோட அரசியல் அதிகாரம் இது வந்து பெரிய அளவுக்கு இல்லாத போது ஆண்டி நாடாருங்கிறது வந்து ரொம்ப டைல்யூட் ஆகி போச்சுங்கிறதான் உண்மை. மேலும் இந்து கிறிஸ்டினுங்கிற அந்த இதுவும் ஆண்டி நாடாரை வந்து டைல்யூட் பண்ணிட்டு, ஆண்டி நாடாருங்கிறது மாசுல இல்லைனாலும் அரசியல் தலைமைகள்கிட்ட இருக்கும், அரசியல் தலைமையிட்ட இருக்கும். இப்ப நடராஜன் போன்றவங்களெல்லாம் நாம எதிர்த்து அடிக்கிறது காரணம் ஒரு கல்லால அடிச்சா ரெண்டு கல்லால திருப்பி அடின ஐயா தாணுலிங்க நாடார் சொன்ன வார்த்தை கடையில அவங்க பண்ணின சில விஷயங்கள் தான். பட் களத்துக்குள்ள ஆண்டி நாடாருங்கிறது பெருசா இல்லை. என்றாலும் சீமான் கவனமா இருக்க வேண்டிய இடம் கன்னியாகுமரி மாவட்டம், அங்க நான் நாடாரை தான் என்டர்டெயின் பண்ணணும். நெல்லை மாவட்டம், அங்க குறிப்பா மறவர்களை தான் என்டர்டெயின் பண்ணணும். இதை தாண்டி தென்காசி, இதை தாண்டி சீமான் வந்து விருதுநகர், ராமநாதபுரம், கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை இந்த பகுதியில் உள்ள பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லாத நாடார்களை தன்வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு சில நுணுக்கமான விஷயங்களை செய்தா அது சீமானுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு அங்க அரசியல்ல அவங்களுக்கு சே இல்லை, ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டை வந்து சீமான் கூட நிற்கக்கூடிய மற்ற ஜாதியோட இணைஞ்சு அந்த ஓட்டை போட்டாங்கன்னா சீமானுக்கு ஒரு பலமா இருக்கும். அவரு நான் நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ண வேண்டிய இடம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல. கன்னியாகுமரியில நான் நாடார் பண்ணணும், திருநெல்வேலியில மறவர்களை முன்னிறுத்தி அந்த அரசியலை பண்ணணும். மற்ற பகுதிகளில் திருச்சி இந்த சைடுல உள்ள நாடார்கள் வந்து அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இல்லை, சீமான் வளர்றாரு. இன்னைக்கு ஜாதி இது வந்து சீமானுக்கு எதிராக ஊடகத்துல பெருசா இருக்கும் போது சீமான் அதை தமிழருங்கிற இடத்துக்குள்ள தனக்கு சாதகமா பயன்படுத்த பயன்படுத்தினா அது பலனை கொடுக்கும்னு நான் கருதுறேன்.